தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பதவிக்காக பூஜை பண்ணார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத பூஜை பண்ணது யார்? நம்ம கண்ணப்ப நாயனார் பண்ணார். அவர் என்ன ஏதாவது கேட்டாரா? அவருக்கு முக்தினா என்னன்னே தெரியாது. ஏதாவது முக்தியாவது கேட்கலாமில்ல, முக்தினா என்னன்னே தெரியாது. அதுதான் உண்மையான அன்புங்க. ஆமாம், அன்புக்காகவே வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அடியார் பெருமக்கள். ஆனால் பதவிக்காக வழிபாடு செய்தவர்கள் தேவர்கள். அது நம்ம அவங்க அவங்க அந்த பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காக பெருமான வழிபாடு செஞ்சாங்க, எப்படியோ செஞ்சாங்க, அவ்வளோதான். சீலமா முனிவர் சென்று முன் துண்ணி என்று சொன்ன தேவர் கூட்டங்களை கடந்து முன்னால் சென்று நிற்கத்தக்கார் மனநசீலம் பொருந்தும் பெரும் முனிவர்களாவர் என்பதாம். அதான் மனநசீலமுடைய அப்படின்னா கொஞ்சம் கூட மன சலனம் இல்லாமல் அந்த மன அமைதியோடு இருக்கக்கூடிய முனிவர்கள் அவங்க எல்லாம் முன்னாடி இருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி இவர் போய் வழிபாடு இப்படி பெருமுனிவர்கள் ஆவர் என்பதும் இவர்கள் முன்னும் இவ்வாறு இல்லாத தேவ உலகங்களை அனுபவிக்கும் தேவர்கள் பின்னும் இருக்கத்தக்க முறையை குறித்தபடி தேவர்களெல்லாம்.